ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Realty Rajesh. இப்போ நம்ம நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டிருந்தீங்க, நம்மளுக்கு துரைப்பாக்கம் land நிறைய பண் துரைப்பாக்கத்தில் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நல்ல ஸ்பேசியஸாக ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா துரைப்பாக்கம். துரைப்பாக்கம் டீ கடை பஸ் ஸ்டாப்னா எல்லாருக்குமே தெரியும். நம்ம இன்னொரு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் எசென்சியா, அப்படி இல்லைன்னா கியூரி ஹாஸ்பிட்டல். அதுக்கு அப்படி ஆப்போசிட் ரோடு டுவர்ட்ஸ் நம்மளுக்கு பாண்டியன் சாலை போகிற ரோடு கனெக்டிங் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் நீலாங்கரை. டீ கடை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் நான் இப்போ நிற்கிற அப்பார்ட்மெண்ட். இதோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரில் ஒரு வீடு, அந்த கான்செப்டில் தான் இது பண்ணியிருக்காங்க. வித் லிஃப்டோட உங்களுக்கு வித் லிஃப்ட் எல்லாமே இருக்கு. இதனுடைய ப்ரைஸு என்ன, ஃபீச்சர்ஸு, இந்த இடத்துல இந்த ரேட்டுக்கு நம்ம ஏன் பர்ச்சேஸ் பண்ணணும் எல்லாமே முதற்கொண்டு இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ என்னோட வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கொடுக்குற டீட்டெயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுடைய என்ட்ரன்ஸில் இருக்கோம். நம்ம என்ட்ரன்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இரும்பு கேட் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேஃப்டி கேட்டு பெருசாக லாங் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்ல ஒரு பிளாக்ல மூணு வீடு, இன்னொரு பிளாக்ல மூணு வீடு, மொத்தம் ஆறு வீடு. ஆறு வீட்டுக்கான கார் பார்க்கிங். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு வீட்டுக்கான கார் பார்க்கிங் தான் பார்த்துருக்கோம். சுற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கார்டனிங் அவங்களே வச்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கான ஃப்ள செடிங்க, நீங்கள் விருப்பப்பட்ட செடிங்க நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ளவர் செடிங்க வச்சுங்க. ஸோ இதுதான் அந்த கார் பார்க்கிங் ஸ்பேஸ். ப்ளஸ் உங்களுக்கு பைக்குக்கான ஸ்பேஸும் இருக்குது. வந்து கார் பார்த்தீங்கன்னா உங்க ரன்வேல அழகாக வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்துட்டு அப்படியே வெளியே போயிடலாம். வெளியே போயிட்டு ஒரு நூறு மீட்டர் தாண்டிங்கன்னா நீங்கள் ஓஎம்ஆர் டீ கடை பஸ் ஸ்டாப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுற்றி வந்து அழகாக ஒரு செட் பேக், அதாவது கார் பார்க்கிங் சுற்றி உங்களுக்கு செட் பேக்னால நீங்கள் உங்கள் அந்த ரெண்டு பிளாக்கே நீங்கள் சுற்றி ஒரு குழந்தைங்கள் ஆடுறதுக்கான ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபி த்ரீ பேஸ் உங்களுக்கு வந்து பேனல், இபி பேனலும் கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து சேஃப்டியாக உங்களுக்கு வந்து டோர் லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோர். சரி, இது வந்து சேஃப்டி கேட்டு. நீங்கள் சேஃப்டி கேட்டை பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு, ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு டிசைனில் நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்படியே நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட்டு லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் வந்து கம்பேக்டாக நல்ல ஒரு இதில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான லிஃப்ட் தான். லிஃப்ட் இப்போ ஓப்பன் ஆக போகுது. இதுதான் உங்களுக்கு லிஃப்ட்டு. ஸோ உங்களுக்கு ஏசியும் நல்லா ஒரு இங்கிலீஷில் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லிஃப்ட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து செப்பல் ஸ்டாண்டு வைக்கிறதுக்கான கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் உங்கள் செப்பல் ஸ்டாண்டை வச்சுக்கலாம். ஸோ அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் இந்த வீடு. டேக் வுட் டோர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு சேஃப்டி லென்ஸ், ஹை லென்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இங்கே வந்து டிவி விற்கிறதுக்கான பாயிண்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொவிஷனும் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஹால். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி, உங்களுக்கு வந்து ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி வந்து பிவிசி டோரு வித் மஸ்கிட்டோ நெட்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. மஸ்கிட்டோ நெட் இங்கே வந்து உங்களுக்கு வாஷ் மிஷின் வைக்கணும் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அப்படியே ஹால்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா மெயினாக எல்லாரும் எதிர்பார்க்கறது கிச்சன். ஸோ எல்லா அப்பார்ட்மெண்ட் மாதிரி சின்னதாக இல்லாமல் நல்ல ஸ்பேசியஸ் தான் வித் இன்டீரியர் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். நம்மளுடைய உள்ள வந்தோம்னா இங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து கீழே கபோர்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து கபோர்டு இருக்கு. ஸோ இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக பண்ணி நல்ல ஒரு நல்ல ஸ்பேசியஸாக இருக்கு பாருங்க. இதுக்கு இந்த பக்கமும் மேலே எல்லா இடத்துலையும் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து சின்னதாக ஒரு சன்செட்டு, ஒரு வென்டிலேஷனுக்காக சின்ன ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் உங்களுக்கு வந்து கபோர்டு இருக்கு. ஸோ இந்த இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுற்றியே உங்களுக்கு கபோர்டில் நல்ல ஒரு ஸ்பேசஸாக இருக்கு. ஈவன் நீங்கள் டைனிங் டேபிள் போட்டு கூட இங்கே வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். நீங்களும் டைனிங் டேபிள் போட்டு இங்கே சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பேசஸ் தான் இந்த கிச்சன்லேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு ஒரு எட்டு அடிக்கு வந்து நம்மளுக்கு வந்து டைல்ஸே ஃபுல்லாக வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆங்கர் இந்த பக்கம் உங்களுக்கு வென்டிலேஷன் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கு, எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சோப்பு, அது வைக்க இந்த ஷாம்பு வைக்கிறதுக்கான எல்லா ஒரு ப்ரொவிஷனும் இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு கம்ஃபர்டபுளாக எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எங்கேயுமே இடிக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சின்னதாக ஒரு வாஷ் பேஸ் சிங்க் டேப் வச்சு கொடுத்துருக்காங்க. சின்ன கம்ஃபர்ட்டாக நல்லா இந்த இந்த பில்லருக்கு ஈவனாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி நீங்கள் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒன்பதுக்கு பதினொன்று அந்த அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து இங்கே பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் உங்களுக்கு சொன்னது மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்டு இருக்கு. பீரோக்கான ஸ்பேஸை இது வந்து உங்களுக்கு சேஃபாக கொடுத்துருது. ஸோ இதுலேயே உங்களுக்கு ரேக் கொடுத்துருக்காங்க.
ஸோ வித் உங்களுக்கு கீயோட இருக்கு. ஸோ இதை மட்டும் இல்லாமல் மேலேயே உங்களுக்கு வந்து கபோர்டு இருக்கு. ஸோ ஸோ இங்கே ஒரு பீரோக்கான ஸ்பேஸுக்கு நல்ல ஒரு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கேயும் ஒரு அழகான ரோடு வியூ, ரோடு வியூவில் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. வித் சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் குழந்தைங்க வந்தாலும் நீங்கள் எஸ்எஸ்ஆ போடாமல் இருக்கிறது பதிலாக அவங்களே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் பண்ணி ஃபுல்லாகவே கொடுத்துட்றாங்க. இது உங்களுக்கு P V C door with mosquito net அந்த எஃபெக்டில் இப்போ வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்பேசஸாக இருக்குது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து லைட்டிங் எஃபெக்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே ஹால், ஹாலில் இருந்து போனால் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழேயும் உங்களுக்கு வந்து கப்போர்டு இருக்கு. ஸோ பூஜை ரூமுக்கானது பூஜை ரூம் வந்து வாஸ்துப்படியாக வச்சிருக்காங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி தான் பூஜை ரூமும் இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். பன்னெண்டுக்கு பதினொன்று அந்த டைமென்ஷனில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம சொன்ன மாதிரி பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். நல்ல ஒரு திக்கான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து நல்ல ஸ்பேசியஸாக இருக்கு. உங்களுக்கு ஷவர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் ஷவர் கொடுத்துருக்காங்க. Western toilet. So அங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான், இங்கேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இங்கேயும் நம்மளுக்கு வந்து சின்னதாக ஒரு டேப் கொடுத்துருக்காங்க, வாஷிங் டேப். இங்கே நம்மளுக்கு எக்ஸஸ் ஃபேன் இருக்கு. ஸோ இந்த ஸ்பேசஸ் விட்டு நம்ம வெளியே வந்தோம்னா அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு பால்கனி. ஆக மொத்தம் இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பால்கனி கிட்ட இந்த வீட்டில் கவர் ஆகுது. ஸோ சின்னதாக ஒரு பால்கனி சர்வீஸ் ஏரியா மாதிரி கொடுத்துக்கலாம். இங்கேயும் உங்களுக்கான வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் இந்த இடத்துல இங்கே இருக்குது. ஸோ நம்ம அங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயுமே நிறைய சுவிட்ச் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய சுவிட்ச் பாயிண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. சில இடத்துல வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ஆனால் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கான சாக்கெட்ஸ் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான ஒரு டூ பிஹெச் வீடு தான் இது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே ஓகே, எல்லாமே உங்களுக்கு கன்வீனியண்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா இங்கே வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நம்ம துறைப்பாக்கத்திலேயே land பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பதினோராயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. ஒரு square feet rate eleven thousand rupees. நம்ம துரைப்பாக்கம் டீ கடை பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்மளுக்கு அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து லேண்டுடைய வேல்யூ போகும் பட்சத்தில் நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வித் லேண்டோட சேர்த்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். இல்லை யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty to forty five percentage உங்களுக்கு வந்து யூடிஎஸ் வந்து கவர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கு நம்ம இங்க வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவே உங்களுக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து சேவிங். ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கில் பண்ணி தான் நம்ம வந்து செவன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கோட் பண்ணுறோம். இது இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா registration cost plus documentation charge மட்டும் தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் என்ன நாம்ஸுக்கு என்ன அமௌண்ட் நம்ம சொல்கிறோமோ அது சொல் உங்களுக்கு பே பண்ண போறீங்க. இதை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பே பண்ண போறீங்க. ஸோ ஃப்ளாட்டுடைய காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் ஏழாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா துரைப்பாக்கம் சரௌண்டிங்கில் நிறைய பேர் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் டிஸ்பிளேல போகும்போது இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ ஃபெசிலிட்டியோட இவ்வளவு நியரஸ்டான லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஃப்ளாட் உங்களுக்கு அவைலபிள் வந்திருக்கு, ஃப்ளாட் அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள், இமீடியட்டாக சைட் விசிட் பண்ணுங்கள், இமீடியட்டாக நீங்கள் கிரக பிரவேசம் பண்ணி வீட்டுக்கு குடி வரணும்னு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ் யாராவது இந்த ஓஎம்ஆர் சரௌண்டிங்கில் தேடி இருந்தாங்கன்னா நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணுங்க. இந்த ஓஎம்ஆர் சரௌண்டிங்கில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வந்து டைவ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.